ரொம்ப பூ மாதிரி அந்த சாதம் எடுத்து வச்சுக்கணும். இப்போ இது வெங்காயம் வதக்கிறதுக்கு கொஞ்சமாக அதில் உப்பு சேர்த்துருங்க. இப்போ அந்த உப்பு சேர்த்துட்டு அதை நல்லா அதை கிளறி விட்டுட்டே இருங்க. வேறு என்ன ரெசிபி வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போ இந்த தக்காளி இதில் சேர்த்துடலாம். நான் ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம் இதில். இப்போ இந்த இது பார்த்திங்கன்னா இந்த கீரை வந்து நீங்கள் எந்த கீரை வேணால் எடுத்து செய்யலாம். மிளகீரை, சிறுகீரை, அரைக்கீரை, எந்த கீரையில் வேணால். எனக்கு பாலக்கீரையில் நான் வந்து இது செய்கிறேன். நீங்கள் எந்த கீரையில் வேணால் இந்த கீரை சாதம் செய்யலாம். கீரை பார்த்திங்கன்னா 2 கட்டு கீரை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் சேர்த்துடலாம். அதில் நல்லா சேர்த்துட்டு இப்போ அதில் நல்லா அதை வதக்கி விட்டுருங்க. அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு அது நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. இப்போது தண்ணி வந்து ஒரு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிங்கன்னா போதும், தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டிங்கன்னா போதும். இப்போ அதை நல்லா அதை அப்படியே கிளறி விட்டுருங்க. இப்போ அந்த இதெல்லாம் அந்த தக்காளி, வெங்காயம், அந்த பருப்பு.